பொருளாதார சுதந்திரமே உண்மையான பெண் விடுதலைக்கு அடித்தளம் இதனை உணர்ந்து எப்பொழுதெல்லாம் கழக ஆட்சி அமைகின்றதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய திராவிட மாடல் அரசு மகளிர் மேம்பாட்டுக்கான திட்டங்களை தொடர்ந்து தந்து வருகின்றது வீட்டுக்குள் முடங்கி இருந்த பெண்களை வகுப்பறைக்கு கொண்டு வந்தது திராவிட இயக்கம் அதே போல வாக்குரிமை ஓட்டுரிமை நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது அந்த வாக்குரிமை திராவிட இயக்கத்துடைய பெண் விடுதலையை பெண்கள் இடத்திலிருந்து யோசித்தவர்கள் என்றால் அது நம்முடைய தலைவர்கள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் முதலமைச்சர் அவர்களும் தான் என்பதை நீங்கள் அறிவீர்கள் அதனால்தான் பெரியார் அவர்கள் பெண்களுக்கு கலாச்சாரம் என்ற பெயரிலும் சமூகம் என்ற பெயரிலும் சட்டம் என்ற பெயரிலும் இருந்த தடைகள் என்ன என்று சொன்னார்கள் அந்த மூன்று தடைகளும் முறைப்பட வேண்டும் என்றால் பெண்கள் பொருளாதாரம் அதே அதேபோல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதன்முறையாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்த பொழுதுதான் ஆணுக்கு பெண் சரிசமம் நிகர் என்பதை உணர்த்த சுயமரியாதை திருமணங்களை சட்டபூர்வமாக்கினார் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் முத்தமிழங்க கலைஞர் அவர்கள் நாட்டிலேயே முதன்முறையாக பெண்களுக்கு சொத்துல சம உரிமை என்று அறிவித்தார் சட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய முத்தமிழி டாக்டர் கலைஞர் அவர்கள் அதே போல கட்டணமில்லா கல்வி உள்ளாட்சியில இடஒதுக்கீடு என மகளிருக்கு கலைஞர் தந்த திட்டங்களை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம் அதே போல் கலைஞர் அவர்கள் வழிவந்த நம்ம நாடே போட்டுகின்ற வகையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் செயல்படுத்தி வருகிறார்கள் ஒரு ஒரு மாதத்திற்கும் ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளிர் மாதம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கலைஞர் பெற்று வருகின்றார்கள் அதே போல இந்தியாவிலே தேர்தல் சொன்ன வாக்குறுதி மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் இப்போது அந்த திட்டத்தை பல மாநிலங்கள் பின்பற்றி வருகின்றன அதே போல பெண் கல்விக்கு பெண் திட்டம் அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்க எந்த கல்லூரிக்கு படித்தாலும் அவங்களுடைய வங்கி கணக்குல கல்வி ஊக்கத்தொகையாக புதுவை திட்டம் அப்படின்னு மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது அதே போல மகளிருக்கு பெரிதும் உதவுகின்ற இன்னொரு திட்டம் உங்களுக்கு தெரியும் முன்னாடி எல்லாம் வேலை செய்யற பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அமைச்சுட்டு சுகமா இருப்பாங்க காலை எட்டு மணிக்கு எல்லாம் கிளம்பி போயிடணும் பள்ளிக்கூடத்துக்கு சென்ற பையன் சாப்பிட்டானா பசியோடு இருப்பானே அப்படின்னு பெற்றோர்கள் யோசித்துக் கொண்டே இருப்பார்கள் ஆனால் இப்பொழுது நம்முடைய அரசு அனைத்து ஒன்னாம் வகுப்பிலிருந்து இருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் காலை இலவச உணவு திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இப்பொழுது அனைத்து பெற்றோர்களும் தாய்மார்களும் தைரியமாக தன்னுடைய குழந்தையை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகின்றார்கள் இப்படி பல்வேறு பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மகளிர் சுய உதவிக் குழுக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய முத்தமிழ கலைஞர் அவர்கள் தான் தொடங்கி வைத்தார்கள் அதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பார்த்து பார்த்து வளர்த்தெடுத்து வருகின்றார்கள் அதற்கு உதாரணம் இந்த ஒரு போதும் தர்மபுரியில் போடப்பட்ட அந்த விதை இன்றைக்கு தமிழ்நாடு வளர்ந்து சுமார் ஐந்து லட்சம் மகளிர் சுதேவக் குழுக்களாக இன்று வளர்ந்து நிற்கின்றன உங்களுக்காக உங்களுக்குள்ளாகவே சேமிப்பை மேற்கொண்டு அதன் மூலம் ஒரு நிதி ஆதாரத்தை உருவாக்கி பிறகு கடன் பெற்று நீங்கள் பயனடைகின்ற வகையில் உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது மகளிர் சுகதெய்வ குழுக்களுக்கு கடனுதவி வழங்கி துணை நிற்பது என்பது இந்த அரசு ஒருபோதும் தயங்கியது கிடையாது இன்றைக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை விட அதிகமாக மகளிர் சுகோதெய்வ குழுக்களை சார்ந்த சகோதரிகளுக்கு கடன் இணைப்புகளை வழங்கி வருகின்றோம் கடந்த நிதியாண்டில் மட்டும் இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் கடனுதவி வழங்கிய அரசுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்த வருடம் அதை தாண்டி இந்த நிதியாண்டில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி கடன் இணைப்பு வழங்க இலக்கு டார்கெட் பிக்ஸ் செய்யப்பட்டது இன்று வரை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் அளவுக்கு கடன் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது இந்த ஆண்டு முடிவதற்குள்ள மீதமுள்ள அந்த கடன் இணைப்பும் விரைவில் உங்களை வந்தடையும் அந்த டார்கெட்டை நாங்கள் நிச்சயம் தொட்டுவிடுவோம் மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்தவர்கள் கடனை பெற்று அதனை திருப்பி செலுத்துவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது மகளிர் அந்த கடன் உதவி மூலம் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்லவும் இந்த அரசு எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்கும் அதனால்தான் மகளிர் தொழில் முனைவோராக வர வேண்டும் என்று நாம் அனைவரும் உழைத்து வருகின்றோம் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் சென்னை மேற்கு மாம்பழம் பகுதி அளவிலான கூட்டமைப்பின் கீழ் அந்த பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து உதவி குழுக்களைச் சேர்ந்த நானூத்தி ஐம்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் இணைந்துள்ளனர் இந்த கூட்டமைப்பு சிறு வங்கி போல செயல்பட ஏதுவாக ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கடன் அமைப்பு இன்று வழங்கப்பட்டுள்ளது உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்த டாக்டர் அம்பேத்கர் மகளிர் சுகோதவ் குழுப்பின் சகோதரிகள் தனித்தனியாக துணி வியாபாரம் மளிகைக் கடை மீன் வியாபாரம் மசாலா பொருட்கள் விற்பனை போன்ற தொழில்களை செய்து வருகின்றீர்கள் உங்களுக்கு இங்கே ரூபாய் பதினைந்து லட்சம் கடன் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது இது உங்கள் தொழில் சிறக்க உதவியாக இருக்கும் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதேபோல் ஆவடி மாநகராட்சி திருமலைராஜோரம் பகுதியைச் சேர்ந்த சாலையோரம் வியாபாரம் செய்யும் பன்னிரண்டு சகோதரிகளை ஒருங்கிணைத்து அக்ஷயா சிறப்பு மகளிர் சிவதவக் குழு தொடங்கப்பட்டது இந்த சகோதரிகள் தங்களுடைய வியாபாரத்திற்காக வெளியில் அதிக அளவில் வட்டிக்கு கடன் வாங்கி வந்த நிலையில் நம்முடைய மையம் மூலம் முறையே ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் நாலு லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்று தொழிலை பெருக்க கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு இன்றைக்கு இருபது லட்சம் ரூபாய் கடன் இணைப்பாக வழங்கப்படுகின்றது இந்த தொகை உங்களுடைய தொழிலை மேலும் வளப்படுத்தும் என்ற நம்பிக்கை அந்த அரசிற்கு உள்ளது இன்றைக்கு மகளிர் சுதேவக் குழுக்கள் ஏராளமான பொருட்களை தயாரித்து வருகின்றீர்கள் நான் பல மாவட்டங்களுக்கு எந்த மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் ஆய்வுக்காக சென்ற பொழுதும் அங்கு கலெக்டர் ஆபிஸ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நீங்கள் அமைக்கின்ற அந்த அரங்குகளுக்கு வந்து உங்களது நீங்கள் தயார் செய்கின்ற உற்பத்தி செய்கின்ற பொருட்களை எல்லாம் தொடர்ந்து பார்வையிட்டு வருகின்றேன் அரசு நிகழ்ச்சிகள் மட்டுமல்ல எங்களுடைய கட்சி நிகழ்ச்சிகளும் மகளிர் சுய உதவி குழுக்களுடைய பொருட்களை விற்பனை செய்வதற்கான அரங்குகளையும் நாங்கள் அமைத்துக் கொடுத்திருக்கின்றோம் சமீபத்தில் சட்டமன்றத்திலையும் பேசின அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கும் நான் வேண்டுகோள் வைத்தேன் இனிமேல் யார் எந்த பிறந்தநாள் இருக்கட்டும் எந்த ஒரு நல்ல நாளாக இருக்கட்டும் பரிசுகள் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு வேண்டுகோள் வைத்தேன் சட்டமன்றத்திலே என்னுடைய இருந்தது அனைவருக்கும் பரிசுகள் கொடுக்கும் பொழுது இந்த மகளிர் உதவி குழுக்கள் நீங்கள் தயார் செய்கின்ற பொருட்கள் தரமான பொருட்களாக இருக்கின்றது அவங்களுக்கு உதவிடும் வகையில் ஒவ்வொருத்தர் இந்த பொருட்களை வாங்கி பரிசு கொடுங்கள் என்று சட்டமன்றத்திலே பேசியிருந்தேன் சமீபத்தில் என்னுடைய பிறந்தநாள் விழாவில் கூட எனக்கு பரிசு பொருட்கள் கொடுக்க விரும்புவார்கள் தயவு செய்து மகளிர் சுய குழுக்கள் தயாரிக்கின்ற பொருட்களை பரிசாக கொடுங்கள் என்று அங்கே நான் வேண்டுகோள் வைத்து அதை நடத்தி முடித்தோம் இன்னும் சொல்ல நான் தொடர்ந்து நீங்கள் தயாரிக்கின்ற பொருட்கள் பொருட்கள் நான் உபயோகித்துக் கொண்டு வருகின்றேன் என்னுடைய வீட்டில் எங்கு பார்த்தாலுமே நீங்கள் தயாரிக்கின்ற அந்த பொருட்கள் தான் என்னுடைய வீட்டில் மட்டுமல்ல நம்முடைய முதலமைச்சருடைய வீட்டிலும் எங்கு பார்த்தாலுமே இந்த மகளிர் சுய குழுக்கள் நீங்கள் தயாரிக்கின்ற அந்த பொருட்கள் தான் சட்டமன்றத்தில் இந்த கோரிக்கை வைத்தேன் அதை தொடர்ந்து செயல்படுத்தியும் வருகின்றோம் நீங்கள் பொருட்களை தயாரிக்கின்ற பொழுது அதை சந்தைப்படுத்துவதற்கும் நம்முடைய அரசு துணை நிற்கின்றது கிராம பகுதிகளில் நீங்கள் தயாரிக்கும் பொருட்களை நகரங்களில் வந்து விற்பனை செய்ய வேண்டும் என்ற நோக்கில்தான் சமீபத்தில் பூமாலை வணிக வளாகங்கள் எல்லாம் புனரமைக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு அவை உங்களுடைய பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டன அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன் உற்பத்தியாளர் சந்தையாளர் கூட்டத்தை திருச்சியில் சில மாதங்களுக்கு முன்பு நடத்தி முடித்தோம் அந்த கூட்டம் உங்களுடைய பொருட்களை சந்தைப்படுத்த பெரிதும் உதவி வருகின்றது என்று நம்புகின்றோம் இணையத்தின் வாயிலாகவும் நீங்கள் பொருட்களை விற்பனை செய்ய ஏதுவாக தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் மதி சந்தை என்னும் இணையதளம் அதேபோல் மதி மொபைல் அப்ளிகேஷன் போன்றவற்றையும் நாங்கள் தொடங்கி வைத்துள்ளோம் எனவே இந்த அரசு உங்களுடைய ஒவ்வொரு கட்ட வளர்ச்சியிலும் துணை நிற்கும் மகளிர் சுயஉதவி குழுக்களைச் சேர்ந்த நீங்கள் ஒவ்வொருவரும் வாழ்வில் அடைய உங்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செய்து தர இந்த அரசு தயாராக இருக்கின்றது நான் அடிக்கடி சொல்வது போல நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இந்த அரசும் உங்களுக்கான இந்த கடன் உதவியை வெறும் கடனாக கடன் தொகையாக பார்ப்பதில்லை அதற்கு மாறாக உங்களுடைய உழைப்பின் மீது வைத்து வைத்துள்ள நம்பிக்கை தொகையாகத்தான் இந்த அரசு இந்த கடன் உதவியை பார்க்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இங்கு கடனுதவி பெற்றுள்ள உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்